நெட்ஃப்ளிக்ஸில் லேட்டஸ்ட்டாக வந்திருக்க வேவார்டுங்கிற ஒரு சீரீஸ் எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு பார்த்துடலாம். சீரீஸோடைய ஆரம்பத்திலேயே காட்டுக்குள்ளே இருந்து ஒரு பையன் தலைதெறிக்க வெளியே ஓடி வந்துட்டுருக்கான். இன்னொரு பக்கம் ஒரு பொண்ணு, இவங்க தான் இந்த சீரீஸுடைய ஹீரோயின். இந்த ஹீரோயினை வலுக்கட்டாயமாக ஒரு இடத்துக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அந்த பையன் எங்கிருந்து வெளியே ஓடி வந்தானோ அந்த இடத்துக்கு தாங்க ஹீரோயினை கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த இடம் தான் டால் பைன்ஸ்னு சொல்லப்படுற ஒரு அகாடமி. போதை பழக்கத்தால் மனநிலை மாறியவங்களையும் மன அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டவங்களையும் ரீஹேபிலேட் பண்ணணுங்கிறதுக்காக ஒரு அகாடமி உருவாக்கியிருக்காங்க. அதுதான் அந்த அகாடமி. ஹீரோயினையே போதை பழக்கத்தால் ரொம்ப கெட்டு போயிட்டா அதிலிருந்து ரீஹேபிலேட் ஆகணும்னு தான் அம்மா அப்பாவே வலுக்கட்டாயமாக அந்த ஹீரோயினை அனுப்பி வைப்பாங்க. இப்படி நல்ல ரெப்புடேஷன் இருக்கக்கூடிய அகாடமியிலிருந்து எதுக்காக அந்த பையன் தப்பிச்சு வெளியே ஓடி வந்தான்னு போலீஸ் விசாரிச்சா அவன் சொல்கிறது மொத்தமாக வேற மாதிரி இருக்கு. அகாடமிக்குள்ள வேற என்னென்னவோ நடந்துட்டுருக்கு. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பயமாகிருச்சு, அதனால தான் தப்பிச்சு ஓடி வந்துட்டேன்னு சொல்ல இப்போ போலீஸ் என்ன பண்ணுறாங்க, உள்ள ஒரு ஹீரோயின் போனாங்கல்ல, அவங்களோட உதவியோட அங்கே உள்ள என்னென்ன நடக்குதுன்னு இன்வெஸ்டிகேஷன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஹீரோயின் எப்படியாச்சும் இங்கிருந்து தப்பிச்சு வெளியே போகணும்னு நினைக்க இதன் பிறகு நடக்கக்கூடிய drama, thrill, twist and turns தான் இந்த சீரீஸை. கடைசியில் அகாடமியில் உண்மையால் என்ன தான் நடந்தது, ஹீரோயின் தப்பிச்சு வெளியே வந்தாங்களாங்கிறது தான் கிளைமேக்ஸ். எனக்கு இந்த சீரீஸில் முதல்ல பிடிச்சது மொத்த கதையும் ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ளையும் அங்கே இருக்கக்கூடிய ஒரு அகாடமி குள்ளையும் தாங்க நடக்கும். ஸோ அந்த லொக்கேஷனு, விஷுவல்ஸ்லாம் கதையோட செம்மையாக கனெக்ட் ஆகுச்சு. ரெண்டாவது, அகாடமிக்குள்ள என்ன நடக்குதுங்கிற க்யூரியாசிட்டியை ஆரம்பத்திலேயே ஏற்படுத்தி விட்டுட்டு திரைக்கதையை எங்கேஜியாக கொண்டு போயிருந்தாங்க. உள்ளே இருக்கக்கூடிய ஹீரோயின் வெளியே தப்பிக்கணுங்கிறதுக்காக சில விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. அதெல்லாம் செம்ம த்ரில்லிங்காக கனெக்ட் ஆகுச்சு. Plus leap, mirror room, hot சீட்னு சில செஷன்ஸ்லாம் அந்த அகாடமிக்குள்ள நடக்கும். அதெல்லாம் த்ரில்லிங்காகவே எடுத்திருந்தாங்க. கடைசி 3 எபிசோட்ஸ் எனக்கு சூப்பராகவே போகுச்சு. நெகட்டிவ்ஸ்னு பார்த்தா ஆரம்பத்திலேயே க்யூரியாசிட்டியை கிளப்பி விட்டுட்டு கடைசியில் தாங்க உள்ளே என்ன நடக்குதுங்கிறதையே நம்ம முழுசாக புரிஞ்சிக்க முடியுது. இதற்கிடையில் திரைக்கதை எங்கேஜிங்காக இருந்தாலும் கதை பொறுமையாக தாங்க நகரும். ரெண்டாவது, சில கான்செப்ட்ஸ்க்கு இவங்க முழுசாக டீட்டெயிலிங்கே கொடுக்கல, டக்குன்னு முடிச்சிட்டாங்க. மொத்தத்தில் பிஹைண்ட் ஹேர் ஐஸ் மாதிரியான ஒரு த்ரில்லர் சீரிஸ் இது. ஸோ எல்லாருக்கும் இது ஒர்க் ஆகுமான்னு தெரியலை. நான் இந்த சீரீஸ்க்கு 5க்கு 3.50 ரேட்டிங்ஸ் தரேன். 18+ சீன்ஸ் இருக்குது, தமிழ் டப்பிங் கிடையாது. நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.